அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மறித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார் எபேசியர் இரண்டாவது அதிகாரம் முதல் வசனம் ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஐம்பதாயிரம் அடிமைகள் ஆப்பிரிக்காவின் கடற்கரை ஜான்சிபாரில் விற்பனை செய்யப்படுவார்கள் அன்று அடிமைகள் சந்தை இருந்த இடத்தில் இன்று ஒரு தேவாலயம் இருக்கிறது அடிமைகள் கம்பத்தில் கட்டி வைக்கப்பட்டு அடிக்கப்பட்ட இடத்தில் அந்த தேவாலயத்தின் பிரசங்க பீடம் இருக்கிறது இப்படிப்பட்ட சபையை பார்க்கும் போதே உள்ளம் நெகிழ்ந்துவிடும் ஆனால் எல்லா சபைகளுமே நாம் ஒரு காலத்தில் அடிமைகளாய் இருந்தோம் என்பதை நினைப்பூட்டுகின்றன பாவத்திற்கு அடிமைகளாயிருந்ததை நினைப்பூட்டுகின்றன சிலுவையானது அடிமைகள் கட்டி வைக்கப்பட்டு அடிக்கப்பட்ட கம்பத்தை விட கொடுமையானது என்பதை ஒவ்வொரு சபையும் நினைப்பூட்டுகின்றன ஆனால் பாவத்திற்கு இருந்த நாம் அதில் கட்டி வைக்கப்பட்டு அடிக்கப்படவில்லை நமக்கு பதிலாக சிலுவைக்கு ஏசு கிறிஸ்து சென்றார் ஏனெனில் அவர் நம்மை மிகவும் நேசித்தார் நாம் பட வேண்டிய அடிகளை தாம் பெற்றார் நம்மை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு பதில் நாம் இருக்க வேண்டிய இடத்திலே அவர் இருந்து கொண்டு நாம் பெற வேண்டிய அடிகளை தாம் பெற்றார் ஆம் பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் அன்பை போல ஒரு அன்பை நாம் எங்குமே காண முடியாது வெள்ளாட்டுக்கடா இளங்காலை போன்றவைகளின் இரத்தத்தினால் அல்ல தம்முடைய இரத்தினாலே நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை விடுதலையாக்க தம்மையே பலியாக்கினார் அந்த காலத்தில் ஆப்பிரிக்க அடிமைகள் ஈவு இரக்கமின்றி அடிக்கப்பட்டதை விட கொடுமையாக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார் அவருக்கு அழகும் இல்லை சௌந்தரியமும் இல்லை நாம் அவரை பார்க்கும்போது நாம் விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது அவர் அந்த கேடு அடைந்திருந்தார் மனுக்குலத்தை மீட்கும் பொருட்டு அவர் அவமானத்தை எண்ணாமல் சிலுவையே சுமந்தார் நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மறிக்கத் துணிவான் ஆனால் நாம் இருக்கையில் இயேசு கிறிஸ்து நமக்காக மறித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார் என்று வேதம் கூறுகிறது மனிதர்கள் மனிதர்களை விலைக்கு வாங்கி அடிமைகளாக வைத்து வேலை செய்வது இன்று தடை செய்யப்பட்டுள்ளது அப்ரஹாம் லிங்கனின் காலத்தில் அடிமைகள் சுதந்திரமடைந்தனர் அடிமைகளாக வேலை செய்தவர்கள் விடுவிக்கப்பட்டு அவரவர் விரும்பும் இடத்தில் வாழவும் விரும்பும் இடத்திலே வேலை செய்யவும் அவர்களுக்கு சுதந்திரம் அளிக்கப்பட்டது ஆனால் பாவத்திற்கு அடிமைகளாக இருப்பவர்களை விடுவிக்க எந்த அரசாங்கமும் சட்டம் இயற்ற முடியாது பாவத்திற்கு அடிமைகளாக இருப்பவர்களை விடுவிக்க இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே முடியும் ஆகவேதான் அவர் நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டு நமக்காக அவருடைய நாம் சகல பாவ அடிமைத்தனங்களில் இருந்தும் விடுவிக்கப்படுகிறோம் அடிமைகளாய் இருந்த நம்மை இயேசு கிறிஸ்து விடுவித்தார் நாம் இன்று விடுவிக்கப்பட்டவர்களாக வாழ்கிறோம் அந்த நன்றியோடு தேவ நாமம் மகிமைக்காக வாழுவோம் நம்மை விடுவித்த தேவனின் நாமத்தை உயர்த்துவோம் காட் பிளஸ்